Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான உடச்சக்கடலை வச்சு தான் சூப்பரான ஒரு வடை பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்து வீடியோக்களை பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் கப் அளவுக்கு உடச்சக்கடலை எடுத்துக்கலாம். உடச்சக்கடலை எடுத்து நல்லா வந்து தூள் பண்ணிக்கணும். நல்லா நைஸாக தூள் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கொர கொரப்பும் இல்லாமல். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வடை நல்லா தட்டுறதுக்கு பிரியாமல் வரும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்க வேண்டியது தான். மாற்றிட்டு ரெண்டு போல் கேரட்டை வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம். அரிஞ்சு சேர்க்காம துருவி தான் சேர்க்கணும், நல்லாயிருக்கும். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணாமல் நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்க வேண்டியது தான். ஐம்பது கிராம் அளவுக்கு சிறுபருப்பு நல்லா ஊற வச்சு அதை கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை, புதினாலாம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். கூடவே சோம்பு வந்து அதுவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்மளுக்கு ஏற்கனவே வந்து உடச்ச கடலை கொஞ்சம் உப்பாக தான் இருக்கும். அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக பண்ணி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கூட சேர்த்துக்க வேண்டியதாக. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து லைட்டாக ஊற்றாமல் லைட்டாக தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஊற்றினா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம வந்து அந்த மாவை நல்லா பிசையும் போது நல்லா வந்து நம்மளுக்கு மாவு உருண்டையாக கிடைக்கும். இல்லைன்னா தண்ணியாக இருக்கும். நம்மளால் வந்து வடையை வந்து தட்டி போடுற அளவுக்கு இருக்காது. சும்மா வலுவலுப்பாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ எடுத்துகிட்டு நம்ம நல்லா இப்போ பிடிக்கிற ஸ்டேஜ் நம்மளுக்கு நல்லா வந்துடும். எடுத்து ஒரு சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி நம்ம வந்து போட்டுக்கிறதால போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து நான் பண்ணியே காமிக்கிறேன் எப்படி போடணுன்றதை. நார்மலாக நீங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து போடுறதா இருந்தாலும் போடலாம். இல்லைனா வந்து நம்ம மெது வடையில் ஓட்டை போட்டு போடுவோம்ல, அந்த மாதிரியும் போடலாம். நம்மளுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு எரிச்சா சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் இப்போ நல்லாவே வந்து காஞ்சிருக்கு. ரொம்ப வந்து சூடாக ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான். ரொம்ப ஹீட்டாக எண்ணெய் இருக்கும் போது கருகிடும் நம்ம போடும்போது. மிதமாக இருந்ததுன்னா நம்ம ஒன்று ஒன்றா போடும்போது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி உளுந்து, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, இல்லை சிறுபருப்பு இந்த மாதிரி தான் செய்வோம். இல்லை நம்ம தானியத்தில் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த உடச்சக்கடலை ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கீரை கூட போட்டு இதில் பண்ணால் இன்னும் சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்கும். இப்போ நான் வந்து ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக எடுத்து தட்டில் வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கலாம். டக்குன்னு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி நம்ம டக் உடனே போட்டு பண்ணி கொடுக்கும்போது அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பிளேட்டில் வச்சாச்சு. சட்னி கூட தேவையில்ல, சாஸ் வச்சு சாப்பிட்டாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வடை. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.